Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபி மினி பாதுஷா தாங்க. ஜூசியான பாதுஷா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை நம்ம வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மைதா மாவு போட்டிருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். இப்போ சமையல் சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் தான் நான் போட்டிருக்கேன். பேக்கிங் சோடா இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பிரச்சனை இல்லை. அதுக்கு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூனால் கிளறி விட்டுக்குருவோம். இப்போ கையால் லைட்டாக பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சர்க்கரை அதையும் சேர்த்துக்கலாம். அப்போத்தேன் நம்ம பாதுஷா சாப்பிடும்போது உள்ளேயும் நல்லா இனிப்பாக இருக்கும். பாருங்கள், பிடிச்சா இந்த மாதிரி பிடி கொலக்கட்டை மாதிரி வரணும் மாவு. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிருவோம். இந்த மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாலாம் பிணையக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கணும். நம்ம பிரித்து பார்த்தோம்னா இப்படி லேயர் லேயராக இருக்கணும். இப்படி நம்ம செஞ்சு இப்படி மாற்றி மாற்றி செஞ்சோம்னாவே போதும், ரொம்ப லேயர் கிடைக்கும். அதே மாதிரி அந்த லேயர் கிடைச்சாத்தே அந்த சுகர் சிரப்லாம் உள்ளே போய் நல்லா இருக்கும். நீங்கள் டைட்டாக பிணைஞ்சிங்கன்னா கெட்டியாக இருக்கும், சுகர் உள்ளே போகாது. அதனால தான் இப்படி லேயராக பிணையணுங்கிறது. போட்டுட்டு ஒரு 1 hour வச்சுட்டேன் நான். நல்லா ஊற வச்சுருவோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, அதே டயத்தில் எவ்வளோ லேயர் கிடைக்குதுன்னு பாருங்களேன். அப்படியே நம்ம சும்மா ஜென்டிலாக லைட்டாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நமக்கு தேவையான மாவை எடுத்து உருண்டை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மினி பாதுஷா செய்கிறதுனால குட்டி குட்டியாக போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி ஒரு உருண்டையாக உருட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை மாதிரி இப்படி போட்டோம்னா அதுக்குள்ளே நம்ம ஜீராலாம் போய் நல்லா சூப்பராக ஜூஸியாட்டம் இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே உருட்டி செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு பிளேட்டில் மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கலாம். 3/4 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா அதை கரையட்டும். கரைஞ்சி ஒரு கம்பி பாதத்துக்கு வரணும். பாருங்கள், ரொம்ப விட்டுறக்கூடாது. ஒரு கொதி கொதிக்கமே நமக்கு அந்த கம்பி பதம் வந்துடும். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். எடுத்து எனக்கு சூடு கை வந்து தாங்காது, பொறுக்காது. பாருங்கள், இப்போ அரை கம்பி வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும்.
இப்போ வந்துருச்சுங்க. நல்லா ஒரு கம்பி பதம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து கொஞ்சம் கலர் பவுட்ரு சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால நான் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நல்லா காயட்டும். லைட்டாக காயமே நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். இது ஆரம்பத்துலேருந்து கடைசி நம்ம பொரிச்சு எடுக்கிறந்தட்டிக்கும் சிம்மில் தாங்க இருக்கணும். ரொம்ப கொதிக்கவும் விடக்கூடாது எண்ணெயை. லைட்டாக காயவுமே நம்ம சிம்மில் வச்சுருவோம். வச்சுட்டு இந்த ஒன்றொன்னா நம்ம உள்ளே இறக்கிடுவோம். இந்த பாதுஷா வந்து நம்ம குலோப் ஜாமுன் எப்படி போடுறோமோ அதே மெத்தடு தாங்க. அடுப்பில் வந்து நம்ம எரிச்சுக்கிட்டு இருக்கணும். ஸ்லோவாக தான் இருக்கணும். ரொம்ப போட்டோம்னா கருகிரும். அதே மாதிரி கோல்டன் கலருக்கு தான் வரணும். ரொம்ப முருக விட்டோம்னா அது மொறு மொறுன்னு போயிடும். ஜீராப்பாக அதை அப்சர்வ் பண்ணாது. அதனால் பார்த்து பக்குவமாக நம்ம வந்து பிரட்டி போட்டு பார்த்து எடுக்கணும். இந்த பாதுஷாவுக்கு முதல்ல மாவு பிணைகிறது ஒரு மெத்தடுங்க. அதே மாதிரி இந்த பொரிக்கிறது ரெண்டாவது மெத்தடு. மூணாவது வந்து கம்பி பதம். ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நம்ம காய்ச்சினா போதுமானது சர்க்கரை பாகு. இப்போ ஒரு செட்டை நான் எடுத்து இந்த ஜீரா தண்ணியில் போட்டு ஊறட்டும். ஊறின பின்னாடி ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பிரட்டி கூட விட்டுறணும். இப்போ இன்னொரு செட்டையும் நான் வந்து போட்டிருக்கேன் அடுப்பில். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு. அதை நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், கோல்டன் கலருக்கு. ரொம்ப முருக விட்டுறாதீங்க. அப்புறம் ஜீரா வந்து ஊறவே ஊறாது. இது வந்து ஃபஸ்ட்டு ஊற போட்ட பாதுஷா. பாருங்கள், பார்க்கும்போதே எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ ரெண்டாவது சட்டையும் நம்ம ஊற போட்டு ஒரு 5 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். திருப்பி ஒரு 5 நிமிஷம் கழித்து அதை பிரட்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இப்படி பிரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதையும் பாருங்கள், நல்லா ஜூஸியாக இருக்குது. நமக்கு பார்க்கும்போதே தெரியும் அது ஜீராவில் நல்லா ஊறுனது. இது வந்து மாவு பக்குவமாக நம்ம பிசைஞ்சு பக்குவமாக பொரிச்சதுனால தாங்க இந்த மாதிரி வருது. நீங்கள் கெட்டியாக பொரிச்சிங்க, பிணைஞ்சு பொரிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஊறி வராது. இப்போ ஒரு இதை எடுத்து நம்ம பிச்சு பார்ப்போம், உள்ளே எப்படி ஜூஸியாக இருக்குன்னா. அடாடாடாடா, எவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளோட மினி பாதுஷா, அதாவது ஜூஸியான பாதுஷா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.